ஐயா உண்டு அத்தனை அன்பு சொந்தங்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கம். நம்ம தினந்தோறும் ஐயாவுடைய நாமம் எதுக்காக சொல்லணும் அப்படின்னா, ஐயா பரம்பொருள், நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய இறைவன், அது மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு நம்ம மனசார நினைக்கணும். அப்புறம் சிவ சிவா அப்படின்னா அந்த உயிர், இந்த ஆத்மா இனி வந்து இறைவனோட சேரணும். அதனால் சிவ சிவா அப்படின்னா அந்த சிவனை சிவமாக்க வேண்டும் அப்படின்னு நம்ம வேண்டணும். அப்புறம் அரஹரா, அற அப்படின்னா வினைகளை போக்கி அருள்பவன், ஹர என்பது ஹரிபரந்தாமன், நாராயண பரம்பொருள். அதனால் எனக்கு இந்த பிறவியை தந்திருக்கீங்க, இனி வந்து என்னுடைய பாவம் என்னுடைய வினைகள் எல்லாம் தீர்த்து இனி எனக்கு ஒரு பிறவி இந்த உலகத்தில் வேண்டாம், என்னை எப்படியாவது உங்கள் பாதத்தில் சேர்த்துருங்க, எனக்கு வேறு எந்த ஆசையும் கிடையாது அப்படிங்கிறது தான் ஐயா சிவசிவ அரகரா என்ற ஒரு தாரக மந்திரம். அதனால் தினந்தோறும் நம்ம சொல்லுவோம். இதுதான் நம்ம அன்றைக்கி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பயணிப்போம். ஐயா உண்டு.